மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியார்.
கூட்டத்தை சிறப்பாக முன்னிருந்து இந்த மாவட்ட கழகத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த வி குமார் அவர்கள், அத்துடன் கூட இருந்து அனைத்து வேலைகளையும் பார்த்த எம்ஜி ஜி எம் ஜானகிராமன் அவர்கள், அதே போல சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தில் இருந்து எப்பொழுதும் கழகத்துக்கும் இந்த கண்ணகி நகர் கூட்டத்துக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் டி சி கருணா அவர்கள், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தின் ஆற்றமிக்க செயலாளர் அருமை தம்பி எம் கே பழனிவேல் அவர்கள், ஒன்றிய கழகத்தின் செயலாளர் கொளப்பாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் கே பி இயேசுபாதம் அவர்கள், ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் கே பி கே சதீஷ்குமார் அவர்கள், சிவபிரகாசம் வட்டக்கழக செயலாளர்கள் சிவபிரகாசம், விஜயகுமார், பிராமேஷ் கொண்டு மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர் இது போன்ற எங்களுக்கு எப்பொழுதும் கண்டன ஆர்ப்பாட்டம் கொடுத்தா சென்னையில கலெக்டர் ஆஃபீஸ் போயிடுவோம். அது நாங்கள் பத்தோடு பதினொன்னா தெரியும். இன்றைக்கு இந்த சோழிங்கநல்லூர் ஆலந்தூர் தொகுதிக்கு சென்னை புறநகர் மாவட்ட கழகத்துக்கு அறிவிச்சுக்கிறாங்க. இதுல வந்திருக்கிற மேடையில் இருக்கிறவங்களும் சரி, கீழே இருக்கிறவங்களும் சரி, அன்றா எவ்வளவு பேர் யார் யார் கூட்டுன்னு வந்துக்கிறாங்க, எவ்வளவு ஒரு உணர்வோடு இருக்கிறாங்க, எவ்வளவு ஒரு பற்றோடு இருக்கிறாங்க, இந்த ஆட்சி எதுக்கு வர வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று கழக உறுப்பினர்களும் கழக நிர்வாகிகளும் கழக பொறுப்பாளர்களும் அத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். இதற்கு கழகத்தின் பொதுச் செயலாளருக்கு இந்த மேடையின் வாயிலாக நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் அடுத்தது ஒவ்வொரு பகுதி வாரியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்று ஆண்டு ஆட்சி காலத்தில் அவல நிலைகளை எடுத்து உரைப்போம். நாங்கள் ஓய மாட்டோம். ஒவ்வொரு தெரு தெருவாக பிரச்சாரத்தையும் பொதுக்கூட்டத்தையும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிக்க போறாரு. அது கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதி செயலாளரும் நடத்துவார்கள் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது அம்மா அறிவித்த திட்டத்தை நீங்கள் ஒரே ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள். அம்மா உணவகம், அம்மா உணவகத்தை மாண்புமிகு புரட்சி தலைவி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சிக்கு வருவது ஒரு துணையாக இருந்தது தான் அம்மா உணவகம். அதே அம்மா உணவகத்தை இவர் வந்து அந்த அம்மா உணவகத்தை மூடு விழா பண்ணார். சென்னை மாநகராட்சியில் இருக்கும் அனைத்து கவுன்சிலர்களும் போராட்டம், பொதுமக்கள் தமிழ்நாடு முழுவதும் அதற்கு கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவித்தார்கள். உடனடியாக இப்போது மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அம்மா உணவகத்தை கையில் எடுத்து ஏதோ ஜாலா காட்டுகிறார். நீ என்ன காட்டினாலும் சரி, நீ வீட்டுக்கு போவது ரெண்டாயிரத்தி ஆறில் உறுதி என்று மக்கள் மேடையில் இன்றைக்கு இந்த மேடையில் வாயிலாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் கிடக்குது.
எல்லா துறைகளையும் நோண்டி போட்டுட்டு உக்காந்துக்கிறாரு. அது அவருக்கு தெரியுதா தெரியலையா தெரியல. இங்கே கூட மழை நீஞ்சு பெஞ்சதுன்னா இது வந்து சதுப்பு நிலத்துக்கு போக வேண்டிய தண்ணி வந்து இப்போ மழை பெஞ்சதுன்னா நேராக பள்ளிக்கரணை ஏரிக்கு போகிறது. இதால பல பிரச்சனை பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எல்லாம் முடிவு கட்ட வேண்டியதுதான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கட்டிங்கு போன்ற ஆட்சி. அவர் என்ன சொன்னார் ஆட்சிக்கு வந்ததும், ஏதாவது எம்எல்ஏங்க, எம்பிங்க, மந்திரிங்க, கவுன்சிலருங்க தப்பு செய்தால் நான் வந்து முதலமைச்சராக இருக்க மாட்டேன், நான் வந்து ராட்சசன் ஆயிடுவேன், நான் வந்து சர்வாதிகாரியாக மாறிடுவேன்னாரு. நான் ஒரே ஒரு இந்த பள்ளிக்கரணை கூட்ட கண்டன கூட்டத்தில் கேட்குறேன், அவர் என்னைக்கு சர்வாதிகாரியாக மாறிக்கிறாருன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல கையை தூக்கினாலும் அப்படி காமிச்சிருப்பாரா கேட்டு பாருங்க. எங்க அண்ணன் சட்டமன்றத்தில் இழந்தவர்னா பேர் கடிச்சுன்னு கர்ற முருன்றாரு. காரணம் என்னவென்றால் புரட்சி தலைவி அம்மா வழியில வந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் கூட இருக்கிற மந்திரி ஒருத்தர் கேட்கிறாரு, மது விலக்குல மது நாட்டுக்கு வீட்டுக்கு குடிக்கு கேடுன்னு அண்ணன் வந்து தங்கமணி அமைச்சராக இருக்கும்போது கேட்கிறாரு. அதுக்கு தங்கமணி அண்ணன் பதில் சொல்றாரு, உங்க ஆட்சியில் என்ன போட்டிருந்தாங்க, திருக்குறளா பொருத்திருந்தாங்கன்னு. இந்த மது நாட்டுக்கு வீட்டுக்கு குடின்றது காலங்காலமா போடுறதுனுடைய இது. அது கூட தெரியாத அமைச்சர்களை வைத்துக்கொண்டு நீங்க பல்வேறு துறைகளை இன்னைக்கு சீரழித்து கொண்டிருக்கிறீர்கள். உதாரணம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா என்னை கூப்பிட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில நான் பட்டா வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனால் அந்த சோழிங்கநல்லூர் பகுதியில எத்தனை ஏழைகள் மக்கள் இருந்தாலும் பட்டா வழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். உடனடியாக நான் அனைத்து தெருக்களிற்கும் கிராமணத்தை பட்டா ஏழாயிரம் பட்டா வழங்கணும். அந்த பட்டாவை இப்ப வந்து என்ன பண்றீங்கன்னா, அது வந்து பட்டா கொடுத்துட்டாங்க, எல்லா கையிலும் பட்டா இருக்குது. இப்ப என்ன பண்றீங்கன்னா அதுக்கு பேரு கம்ப்யூட்டர்ல வந்து மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா தான், அவங்க தான் டிஜிட்டல் மைண்ட் ஆச்சா. நான் இன்னைக்கு இந்த மேடை வழியா சொல்றேன், அரசியல் விட்டு கூட போயிடுறேன். தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாக்கு நிகராக ஆட்சி யாருன்னா நடத்தினாருன்னு என்ன இல்ல அறிவு யாராவது இருந்ததா? நிர்வாக திறமை. ஏன் நான் நான் குறை சொல்லவில்லை. இந்த நாட்டினுடைய முதல பிரதமர் ஐயா மோடி அவர்களே அம்மாவை பார்த்து வணங்கி விட்டு போவார்கள். காரணம் என்னவென்றால் அவர் இருக்கிற இந்த கட்சிக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் அதே போல இருபத்தி நாலாம் தேதி ஆர்கே கன்வென்ஷன் சென்டர்ல நீலாங்கரையில் நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீ பட்டா கொடுக்கறத நான் வரவேற்கிறேன், சந்தோஷம். ஏன்னா நான் சொல்ற இடத்துல கொடு பட்டா. நீங்க வாக்குறுதி கொடுத்துருங்க ரெண்டு லட்சம் பட்டா நீஞ்சம்பாக்கத்துல பெத்தல் நகர்ல கொடு, நான் கை தட்டி வரவேற்கிறேன், உனக்கு வந்து அதை பாராட்டுறேன். அதே மாதிரி சோழிங்கநல்லூர்ல எம்எல்ஏ இருக்கிறன்ற காந்தி நகர்ல ஐம்பது வருஷமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு பட்டா கொடு, நான் உன்னை வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அதே மாதிரி உள்ளாகரத்துல பட்டா இல்லாம ஐம்பது வருஷமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு பட்டா கொடு. பட்டா இருக்கிறவங்களுக்கு நீ பட்டா கொடுப்பது அது மிக மோசடி வேலை. நீ செய்யற இது வந்து மோசடி வேலை. அதே போல கோயிலம்பாக்கத்தில் சத்யா நகர்ல ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குது, அதுக்கு பட்டா கொடு, நாங்க உன்னை வரவேற்கிறோம். அதே போல பள்ளிக்கரணையில காமாட்சி நகர் மற்றும் பல நகர்கள் இருக்கிறது இந்த பகுதியில், அதை காலி பண்றதுக்கு நீங்க எல்லாம் உறுதுணையா இருக்கிறீங்க. வார்டு நம்பரை விட்டு மிரட்டுறீங்க, கவுன்சிலர் விட்டு மிரட்டுறீங்க, எம்எல்ஏ விட்டு மிரட்டுறீங்க. இந்த காமாட்சி நகர், வேப்பம்பட்டி போன்ற பல்வேறு நகர்கள்ல பட்டா இல்லாம இருக்கிறீங்க. நீங்க வந்து நாங்க சொல்ற கேட்க வேணாம். நீங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தீங்க, நான் ரெண்டு லட்சம் பட்டா ஏழை மக்களுக்கு பட்டா தரேன்னு சொன்னீங்க, அந்த மக்களுக்கு பட்டா கொடுங்க. அதே போல மேடவாக்கம் பகுதியில் பட்டா கொடுங்க. அதே போல வந்து பெரும்பாக்கம் பெருங்குடியில கல்லுக்குட்டையில ஐம்பது வருஷமா இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு பட்டா கொடுங்க, நான் உங்களை பாராட்டுறேன். சித்தாலப்பாக்கத்தில் இருக்கிற பகுதியில் பட்டா கொடுங்க. நாங்க கொடுத்த பட்டாவை அதில் வந்து ஒரு ஜெராசை விட்டு பேர் எடுத்து அதை எழுதி கொடுக்கறதுக்கு நீ யாரு? உங்க பட்டாவே நான் வாணாம் இன்னைக்கு சொல்றேன். எனக்கு பட்டா என் கையில் இருக்குது, அதுக்கு லோன் கிடைக்குது, அது வீடு கட்ட முடியுது. யாராவது கட்ட முடியலன்னு வந்து சொல்ல சொல்லி பார்க்கலாம். இந்த கூட்டத்திலேயா இருக்கட்டும், இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியிலே இருக்கட்டும், எல்லா கிராமத்தை பட்டாக்க கடன் கொடுக்குறாங்க, வீடு அனுமதி கட்டுறதுக்கு கொடுக்குறாங்க. அதில் வீடு கட்டினா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்றேன், தண்ணி கூட வந்து நிற்காது. மழை பெய்ந்தா தண்ணி கூட நிற்காது கிராமத்தை பட்டாக்கள். அதெல்லாம் நாங்கள் ஏழை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மாவுடைய ஆட்சியில் அண்ணன் செங்கோட்டை அண்ணன் மந்திரியா இருந்தார். அப்போ நான் வாங்கி கொடுத்தேன் ஏழாயிரம் பட்டா. அதை விட்டுட்டு இப்போ வந்து நீங்க பட்டா கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறீங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார், நாங்கள் கட்டின கட்டடத்துக்கும் நாங்க கட்டிய பாலத்துக்கும் நாங்க போட்ட திட்டத்துக்கும் நீ ஸ்டிக்கர் ஒட்டி பேர் வைத்துக் கொண்டு வருகிற ஸ்டாலின் அவர்களே, இதை மாற்றிக்கொள். மாற்றாவிட்டால் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினா இருபத்தி ஆறு கண்டிப்பாக மாற்றி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
வாழ்கவே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி தலைவி அம்மா புகழ் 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே.
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே.
தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே.
எங்கள் தங்கம் எடப்பாடியார் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணா திமுகவின் அறப்போராட்டம் வெல்கவே.
அண்ணா திமுகவின் அறப்போராட்டம் வெல்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
ஆர்ப்பாட்டம் இது.
நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு பாமாயிலை
நியாய விலை கடைகளில் துவரம்பருப்பு பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும்
நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கே, வாக்களித்த மக்களுக்கே விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே.
அளிக்கும் விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
கேட்டாலே
மின்சார உயர்வை கேட்டாலே
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின்சார கட்டணத்தை உயர்த்தியது
மின்சார கட்டணத்தை உயர்த்தியது
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்,
மு க ஸ்டாலின் ஆட்சியிலே தமிழ்நாடே இரண்டு போச்சு,
மு க ஸ்டாலின் ஆட்சியிலே தமிழ்நாடே இரண்டு போச்சு, தமிழ்நாடே இரண்டு போச்சு.
தமிழ்நாடே இரண்டு போச்சு. மூழ்கடிக்காதே, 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 மூழ்கடிக்காதே.
முழுகடிக்காதே, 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 முழுகடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
உயர்த்தியாச்சு, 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 உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, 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 உயர்த்தியாச்சு.
சொத்து வரியை உயர்த்தியாச்சு, வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, குடிநீர் வரியும் உயர்த்தியாச்சு,
சொத்து வரியை உயர்த்தியாச்சு, வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, குடிநீர் வரியை உயர்த்தியாச்சு,
கழிவுநீர் வரியும் உயர்த்தியாச்சு, சொத்து பதிவு கட்டணத்தையும் உயர்த்தியாச்சு,
கழிவுநீர் வரியை உயர்த்தியாச்சு, சொத்து பதிவு கட்டணத்தையும் உயர்த்தியாச்சு, பல மடங்கு உயர்த்தியாச்சு, பல மடங்கு உயர்த்தியாச்சு.
பல மடங்கு உயர்த்தியாச்சு, பல மடங்கு உயர்த்தியாச்சு. என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி. என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தரமில்லை, தரமில்லை.
தரவில்லை, தரவில்லை.
விலையில்லா அரிசி தரமில்லை,
விலையில்லா அரிசி தரவில்லை,
தரமில்லை, தரமில்லை.
தரவில்லை, தரவில்லை.
விலையில்லா அரிசி தரமில்லை,
விலையில்லா அரிசி தரவில்லை.
இல்லை, இல்லை.
இல்லை, இல்லை.
சாம்பார் வைக்க தூரம் பருப்பு இல்லை,
சாம்பார் வைக்க துவரம்பருப்பு இல்லை, இல்லை, இல்லை.
இல்லை, இல்லை. ரேஷன் கடைக்கு போனா பாமாயிலும் இல்லை.
பாமாயிலும் இல்லை.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
தக்காளி விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
தக்காளி விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
வெங்காயம் விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
வெங்காய விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
இஞ்சி பூண்டு விலை எல்லாம் ஏறி போச்சு.
இஞ்சி பூண்டு விலை ஏறி போச்சு.
எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடியாரே, எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.